இரு தோழிகளின் குறை ஒன்றும் இல்லை கோவில் சந்திப்பு.
திருவாப்பனூர் கோவில் சாமி தரிசனம் முடித்து வெளியில் வந்து அமர்ந்தாள் பரிமளம். அப்போது பரிமளத்தின் முன் அவள் தோழி காமாட்சி அமர்ந்து இருந்தாள். பரிமளம் காமாட்சி இருவரும் சிறு வயது முதல் தோழிகள். பரிமளம் எப்பவுமே காமாட்சியை நக்கலாக அல்லது மட்டம் தட்டி பேசுவதுதான் வழக்கம். காமாட்சி அதனை எப்போதும் பெரிதும் பொருட்படுத்துவது இல்லை. பரிமளத்திற்கு அடுத்தவர்களிடம் இருக்கும் குறையை பேசி பேசி ஆனந்தம் அடையும் எண்ணம் உண்டு. என்ன காமாட்சி, என்ன விசேஷம் கோவிலுக்கு வந்திருக்க என்று பரிமளம் கேட்டாள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதான் கோவிலுக்கு வந்தேன். என் மகளும் மருமகனும் வரேன்னு சொன்னாங்க, அதான் உட்கார்ந்து இருக்கேன் என்று காமாட்சி கூறினாள். உன் மக சத்யா வர்றாளா? பரவாயில்லை, நான் வந்தது நல்லதா போச்சு. அவள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு காமாட்சி. அவ என்ன பண்றா? கல்யாணம் முடிஞ்சு 7-8 வருஷம் இருக்கும்லையூ என்று விசாரித்தாள் பரிமளம். அடுத்து பரிமளம் என்ன கேட்கப் போகிறாள் என்பது காமாட்சிக்கு தெரிந்தது. அதனால் சலிப்பாய் பதில் சொன்னாள் காமாட்சி. ஆமா, கல்யாணம் முடிஞ்சு 7 வருஷம் ஆச்சு. நல்லா அவ மாமியார் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கா என்று காமாட்சி கூறினாள். குழந்தை இருக்கா? குழந்தை பிறக்கல, தட்டி தட்டி போகுதுன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப கவலையா இருந்துச்சு காமாட்சி. நாம பார்த்து வளர்த்த பிள்ளைகளுக்கு நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னு என்று பரிமளம் பவ்யமாக கூறினாள். குழந்தை இல்லை, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதான் இப்போ கோவிலுக்கு வர சொன்னேன். நம்ம திருவப்பனூர் சாமிய வேண்டிட்டு போங்கன்னு கூப்பிட்டேன். சக்தி வாய்ந்த சாமி, கேட்டதே தருவார்ல, அதான் வர சொன்னேன் என்று காமாட்சி கூறினாள். ஆமா காமாட்சி, நான் கேட்கிறேன்னும் தப்பா நினைக்காத. மகளுக்கு பிரச்சனையா அல்லது மருமகனுக்கு பிரச்சனையா? இல்ல, எனக்கு தெரிந்த டாக்டர் இருக்காங்க, அதான் கேட்கிறேன் என்று புரணி பேசும் விதமாய் விசாரித்தாள் பரிமளம். அதான் சொன்னேன்ல, ட்ரீட்மெண்ட் பார்த்து கிட்டு இருக்காங்க என்று, பயப்படும் படி குறை ஒன்னும் இல்லையாம் என்று கோபமாய் காமாட்சி கூறினாள். அதுக்கில்ல காமாட்சி, இப்போ எல்லாம் மாப்பிள்ளை மேல குறை இருந்தாலும் அத அப்படியே பொண்ணுங்க மேல போட்டுவிட்டு போயிருவாங்க, அதான் கேட்டேன். குறை ஒன்னும் இல்லைன்னா அப்புறம் ஏன் இன்னும் குழந்தை பிறக்கல?
என்று கேள்வி எழுப்பினாள் பரிமளம். அது அவங்க பிரச்சனை. கொஞ்ச நாள் ஜாலியா சுத்துவோம்னு நினைச்சிருக்கலாம் என்று காமாட்சி கூறினாள். குழந்தை இல்லன்னா ஊர்ல ஒரு மாதிரி பேசுவாங்கல்ல, அதான் கேட்டேன் என்று பரிமளம் சமாளித்தாள். பேசுறவங்களுக்கு எல்லாம் பயந்தா ஒன்னும் செய்ய முடியாது பரிமளம். ஊர்வாய் நல்ல இருந்தாலும் பேசும், நல்லா இல்லைனாலும் பேசும். ஊர் வாயை பத்தி நீ பேசுற பாரு. நக்கலாக காமாட்சி பேசினாள். உடனே சுதாரித்து கொண்டாள் பரிமளம். நக்கலாக பேசும் காமாட்சியை பேச்சில் அசிங்கப்படுத்த வேண்டும் என்று பேச்சை தொடர்ந்தாள் பரிமளம். நான் என்ன சொன்னேன் காமாட்சி? உன் நல்லதுக்குதான் கேட்டேன். குறை நம்மை சத்யா மேலே இருக்கா? இல்ல உன் மருமகன் மீதா என்று கேட்டது தப்பா? நான் இருக்கிறத தானே கேட்டேன். நீ என்னமோ மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற காமாட்சி என்று பரிமளம் கூறினாள். பரிமளம் பேச்சை விட மாட்டாள் என்பது தெரிந்து கொண்ட காமாட்சி பேச்சை மாற்றினாள். அதை விடு பரிமளம், இவங்களுக்கு கல்யாணமாவது ஆயிருச்சு. உன் பொண்ணு கயல் என்ன பண்றாள்? கயலுக்கு மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குதாம், நீயும் 4 வருஷமா பார்த்துட்டு இருக்கிற. என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கிறதுக்கு முன்னாடியே பார்க்க ஆரம்பிச்சு இன்னும் பார்த்துட்டு இருக்கிற. கயலுக்கு எதுவும் குறை இருக்கா என்று நறுக்கென்று காமாட்சி கேட்டதும் பரிமளம் முகம் மாறியது. பரிமளம் பதில் பேசவில்லை. காமாட்சி கேட்ட கயலுக்கு குறை ஏதும் இருக்கா என்ற கேள்வி பரிமளத்திற்கு நறுக்கென்று முள் குத்தியது போல் இருந்தது. சட்டென்று சரி காமாட்சி, நான் கிளம்புறேன் என்று வாங்கி கட்டிக்கொண்டவளாய் பரிமளம் அங்கிருந்து புறப்பட்டாள். கடவுளே, நான் பேசுறது தப்புதான். அவளோட பேச்சு நிப்பாட்ட வேற வழி தெரியல. அவ என்னை அசிங்கப்படுத்தி பேசுறா. அதோட வலி என்னான்னு அவளுக்கு புரிய வைக்கதான் கயலுக்கு ஏதும் குறையா என்று கேட்டேன் என்று காமாட்சி கடவுளிடம் மன்னிப்பு கேட்டாள். மகளின் வருகைக்காக காத்திருந்தாள் காமாட்சி. குறை ஒன்றும் இல்லை என்ற மனப்பக்குவத்தில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். குறைகளை களைந்து அதனை நிறைகளாக மாற்றி நாமும் மகிழ்வோம், மற்றவர்களையும் மகிழ்விப்போம். மற்றவர் குறையில் சுகம் காண்பது மிக பெரிய தவறு. குறைகள் இல்லாத மனிதன் இல்லை. அதனை நிறைகளாக மாற்றி பழகுவோம்.
இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.